ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் செய்யலாம் வாங்க. ஒரு கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கழுவி அரிஞ்சி இந்த சைஸ் கொஞ்சம், அப்புறமா இது மாதிரி கொஞ்சம் எல்லாம் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அலசி எடுத்து தனியாக எடுத்து ஒரு ஓணத்தில் வச்சுப்போம். ரெண்டு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மஞ் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் ம மிளகாத்தூள், சோம்பு சீரகம், சோம்பு சீரகம், வெந்தயம், கடுகு, சோம்பு அரை, இது எல்லாம் அரை அரை ஸ்பூனு எடுத்து வச்சுருக்கேன். கடுகு எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு வச்சுக்குவோம், இது வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்குவோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராமு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். பூண்டு போட்டு போட்டுக்குவோம், வெங்காயம் போட்டுக்குவோம், சீரகம் போட்டுக்குவோம், சோம்பு போட்டுக்குவோம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்குவோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு முறை வேணும் வேணும்னு எவ்வளோ சாதம் வேணுனாலும் கேட்டு சாப்பிட்டுக்குவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போது இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்குவோம். அப்படியே கூட புளியே அப்படியே போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். ஏன்னா அப்படி அரைச்சி போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா குழம்பும் கூடி வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது இதை வந்து மிக்சியில் போட்டு வச்சு அரைச்சிக்குவோம். தண்ணி கொஞ்சமாக ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கீழே சிந்திட்டு தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு அரைச்சிக்குவோம். சால்ட்டு போட்டுக்குவோம், தேவையான அளவு சால்ட்டு. ஏன்னா ஒரு கிலோன்ற இருக்குது இல்லையா, அப்போ தான் காய் வேகும். இதில் இதில் இதை வந்து பூரணம் ரெடி பண்ணி இப்போ நம்ம வந்து அதை அந்த கத்திரிக்காய் உள்ளே வைக்கணும். அதுக்கு தான் இதை ரெடி பண்ணுறோம் நம்ம இப்போது. இப்போது இதை போட்டு அரைச்சிக்குவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அலசி அரிஞ்சு க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை பேஸ்ட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வச்சிடணும். இந்த பூரணம் இப்படி இப்படிலாம் தடவி இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி தடவி எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணி உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரிஞ்சதுக்கு ஃபுல்லாக அரிஞ்சிருக்கு இல்லையா, இதில் இப்படி பண்ணிவிட்டு அவ்வளோதான், எல்லா இடத்துக்கும் போயாச்சு. இது பாருங்கள், எல்லாமே இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். பூர்ணம் இது உள்ளெல்லாம் போட்டு எல்லாம் கலந்து வச்சாச்சு. அப்போ தான் அந்த அதில் இருக்கிற ஃப்ளேவரெல்லாம் எல்லாம் இறங்கும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் அந்த காய்க்குள்ளே இறங்கும். இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிக்கிறதுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, கடாயில் ஒரு இரநூறு கிராம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். வெந்தயம் போட்டுக்கோ, கடுகு போட்டுக்கோ, சீரகம் போட்டுக்கோ, சோம்பு போட்டுக்கோ. ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். சிம்மில் வச்சுக்குவோம். எல்லாம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்குவோம்.
இப்போ சிம் ஹையில் வச்சுக்குவோம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டே போட்டால் கருவேப்பிலை தீஞ்சிடும், அதனால இப்போ போட்டுக்குவோம். டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது மாதிரி எண்ணெய் காய் செஞ்சு பாருங்கள். புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி செய்வாங்க, அதெல்லாம் அவ்வளோ பெரிய டேஸ்ட்டு வராது. இதை செ இதை நீங்கள் நான் செய்கிற மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காரன்றது வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் எங்களோட தேவைக்கு அந்த ஒரு கிலோ இல்லைங்களா, இது வந்து ஒரு கிலோ இதுக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். நீங்கள் கால் கிலோவுக்கு தேவைன்னா கால் கிலோ அளவுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. அரை கிலோவுக்கு எவ்வளோ அதை போட்டுக்கோங்க. காரம் போ மிளகா தனியா அதெல்லாம் உங்களோட சௌகரியத்துக்கு. ஒன்றரை ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூளும் போட்டு செய்கிறாங்க. அது வந்து காரமே தேவையில்லைன்றவங்களுக்கு அது சரியாக இருக்கும். ஒரு அளவுக்கு காரம் நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம், அதனால இது சரியாக இருக்குது எங்களுக்கு. இப்போ சரியாக போச்சு. இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம இந்த கத்திரிக்காய் எடுத்து கொட்டிக்கணும். கொட்டி இப்போது மசாலாலாம் அரைச்சி பூரணம்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து கொட்டிக்கணும். பதமாக இருக்குது. இப்போ தான் நம்ம எல்லாம் கொட்டணும். கொட்டிக்குவோம். கொட்டி நல்லா வ இந்த காய் வந்து அப்படியே ப்ரௌன் கலராக நல்லா மாறி வரும், உங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் வத வறு வதக்கணும். இப்போ நல்லா நீங்கள் வந்து நான் ஸ்கிப் பண்ணிடுறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் என்ன போடுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாது. ஸ்கின் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஸ்கிப் பண்ணி தான் போடுறேன். இது செய்கிற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டீங்க. இது நல்லா செம்மையாக வரணுன்னா நீங்கள் பார்க்கணும் கரெக்டாக. நீங்கள் அரைக்குறையாக பார்த்துட்டு செஞ்சிட்டிங்கன்னா டேஸ்ட் வராது, இந்த மாதிரி இந்த அளவுக்கு வராது. அதனால் நீங்கள் முழுசாக பாருங்கள், பார்த்தீங்கன்னா தான் புரியும். இறக்கும்போது கொஞ்சம் இன்னும் போட வேண்டிய பொருளெல்லாம் இருக்குது, நெய் இதெல்லாம் போட வேண்டியிருக்கு. நான் அதை சொல்கிறேன். நான் இந்த அளவுக்கு இது மாதிரி பூரணம் இது மாதிரி பண்ணி வச்சு செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சிம் நல்லா ஹையில் வச்சுடுங்க. இது எல்லாம் பாருங்கள், அப்படியே பூரணம் மாதிரி தான் வச்சுருக்கோம். இனிமே தான் இதெல்லாம் க சுண்டி வந்து இந்த கலர் மாறின பிறகு தான் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றணும். தண்ணி ஊற்றுறதுக்கு தேவையான அளவு ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
அடி பிடிக்காமல் நல்லா இது வ வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நீங்கள், நான் வந்து உங்களுக்கு கட் அப்பப்போ காட்டுறேன்னா நான் அப்பப்போ த கழ தொழவி விட்டுட்டே இருப்பேன். நீங்கள் தொழவி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த காய் ப்ரௌன் கலராக மாறி வரணும் அப்படியே. அது வரைக்கும் நீங்கள் தொழைய கொடுத்துட்டு இருக்கணும். காய் வந்து சரியாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம கழுவுன தண்ணி இருக்குது. இப்போ இதெல்லாம் அலசி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி இருக்குது. இதை போட்டு ஊற்றிக்கணும். உங்கள் தேவைக்கு ஏற்ப எவ்வளோ தண்ணி வேணுமோ ஊற்றிக்கோங்க. தொக்கு மாதிரி வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தேவைக்கு இது எந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். ஆல்ரெடி நம்ம எல்லாம் அலசி ஊற்றிருக்கோம். இவ்வளோ தண்ணி ஊற்றோம்னா இப்போது கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான். இந்த அளவுக்கு தண்ணி போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வச்சு நம்ம மூ மூடி வச்சு கொதிக்க விடலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்கணும். நடுவில் வந்து வந்து கலந்து விடுவேன். நான் போய் ஆஃபீஸ் கிளம்பணும், ரெடி ஆகிட்டு வரேன். இது கொதிச்சிட்டு இருக்கணும், கால் மணி நேரம் கொதிக்கட்டும். அப்பப்போ வந்து கலந்து விடுவேன். இந்த கால் மணி நேரத்தில் நீங்கள் அப்பப்போ கலந்து விடணும். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம்ம செம்மையாக வந்திருக்கு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவிக்குவோம். சுவையான கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகிட்டேன். பாய். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்குவோம். இது வந்து ஹீட்டு கொஞ்சம் குறைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நெய் ஊற்றிக்குவோம். ஹீட்டு குறைக்கும். இது நல்லா வாசமாக இருக்கும். சுவையான கத்திரிக்காய் எண்ணெய்க்காய் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து சமையல் வீடியோ. Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். அவ்வளோதான், அடுப்பு நிறுத்தியாச்சு. இது இங்கே வெளிச்சமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூரிய உதயம், அதனால் சரியாக தெரியலையே. சரி, பாய். Thank you.